கொக்குப்பள்ளம் வாய்க்கால். இந்த இடத்துல வாய்க்கால் கனெக்ட் ஆகும். இந்த வாய்க்காலை வந்து சுத்தமாக துத்துட்டாங்க. வாய்க்கால் இல்லாமல் சுத்தமாக துத்துட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடபிள்யூவில் சட்ரஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது தண்ணி வடிகிறதுக்கு, பூட்டிக்கரையில் போய் வடிகிறதுக்கு சட்ரஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்க்கால் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. வாய்க்காலே இல்லை. அது பாருங்க, வாய்க்கால் இல்லை என்று கூற முடியாது. இந்த இடத்தில் கட்டை கட்டி வாய்க்கால் பிரிவு இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு வாய்க்கால் போகுது. ஒரு சேனல் கட்டை கட்டி சேனல் தெரியுதுங்களா? அளவு சருவுற மாதிரி வச்சுருக்காங்க அந்த காலத்துலேயே. பாருங்க, கட்டை தெரியுதுங்களா? வாய்க்கால் அப்படியே போய் இங்கே மட்டும் தான் வாய்க்கால் கொஞ்சோண்டு இருக்குது, ஒரு ஒரு அடி இருக்குது. இந்த இடத்துல வாய்க்கால் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. தண்ணீர் போய் வடிவ வடிவதற்கு ஏதுவாக நம் முன்னோர்கள் அன்றே கட்டி வைத்திருக்கார்கள். ஆனால் நாம் அனைத்தையும் மூடிவிட்டு விவசாயம் செய்கிறோம். இந்த பாருங்கள், இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடபிள்யூவில் அழகாக கட்டை போட்டு சூப்பராக போட்டு சேனல் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாய்க்கால் இருக்குது அப்படின்னு சொல்லி. பாருங்க, சேனலோட தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குங்களா? இது பூட்டிக்கரை, நண்டலாறுன்னு சொல்லுவாங்க பூட்டிக்கரை. நன்றி. இதனை தூய்மை செய்த பிறகு வீடியோ பதிவு செய்யப்படும். நன்றி. மேல மருத்துவக்குடி பூட்டிக்கரை மற்றும் கொக்குப்பள்ளம் வாய்க்கால் இணைப்பு.